நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்க பிள்ளை.
வீடியோ எடுக்கணுமா?
நாமக்கல் கவிஞர், நாமக்கல் கவிஞர் அவர்தான் இந்த வார்த்தை சொன்னார், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. அதனால நாங்க தமிழன்டா கலைக்குழு வச்சோம். புரியுதா? அப்ப நம்ம கற்றதை என்ன செய்யணும்? பிறருக்கு சொல்லணும். ஏன்ட்ட நிறைய பேர் என் மேலேயே பெட்டிஷன் போட்டாங்க. ஒரு பெரிய விழா நடத்தி நம்ம எங்க பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மா இருந்து நிறைய கலெக்டர் எல்லாத்தையும் கொண்டு வந்து பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும், தமிழன்டா பாரம்பரிய திருவிழா. எனக்கு எதிராக நிறைய புகார் பண்ணாங்க, ஒரு மரியாதை இல்லாம நிகழ்ச்சி நடத்துறாரு, எப்படி தமிழன்டான்னு வச்சதுனால. இதுதான் வரத்தான் செய்யும். ஆனா நம்ம வந்து எதிர்கொள்ளணும்.
பைக்கில் போகிற அவ்வளோ நம்மளே பார்ப்பாரு.
அப்புறம் நம்ம வந்து நினைச்சு நம்ம பேசணும். அதே போல வாழ்க்கையில வந்து மக்களே நல்லா கேட்டுக்கோங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்.
ராஜிப்பையிலையா
எதுக்கும் நம்ம சோர்வு அடையவே கூடாது.
இவர் வசனம்
யாராவது உங்களை வந்து என்ன செய்யலாம், ஒரு நெகட்டிவாக சொல்லலாம். நீங்க என்ன செய்யணும்? அது பாசிட்டிவ் ஆக்கிடணும். அதை என்ன செய்யணும்? பாசிட்டிவ். குழந்தைகளே, அதை என்ன செய்யணும்? பாசிட்டிவ் ஆக்கிடணும். வாழ்க்கையில நம்ம வந்து சாதிச்சு காட்டணும். அப்படிங்கிற வெறி நமக்கு உருவாகும். நம்ம அவங்கள நம்ம வந்து சொல்லிட்டானே அப்படிங்கிறது அப்படியே உருக்குலைந்து போயிடக்கூடாது. அப்புறம் அதுக்கப்புறம் தான் எழுந்து எரியணும், சன்ரைஸ் எழுந்து பிரகாசிக்கணும். சரிங்களா? பிரகாசிப்பீங்களா? முடியுமா முடியாதா? முடியும். நான் என்ன சொல்றேன், இதோட நீங்க இப்ப பாருங்க, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்க பிள்ளை உங்க பாட புத்தகத்துல இருக்கு,
இங்க பாருங்க, மகன் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. வசனம்.
தெரியும் எனக்கு. ஏன்னா நம்ம வந்து 10 வருஷம் பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருந்தோம் இல்லையா, அதனால எனக்கு தெரியும். ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மானதிருக்கும் முழுவன் மேனியான். இது யார் எழுதுனது? இது யார் எழுதுனது? ஔவையாரா? இது எதுல இருக்கு?
மாஸ்டர் எழுதினாரு.
இது எந்த படத்துல இருக்கு? ஆத்திச்சூடி, கரெக்ட். இது எதுல இருக்கு மக்களே? ஐயோ, எந்த பாடத்துல இருக்கு? எந்த வகுப்புல இருக்கு? பத்தியா? தமிழ் தான், தமிழ் தான் இருக்குது. பாத்தீங்களா? அப்போ நீங்க இன்னும் நல்லா படிக்கணும், நிறைய விஷயங்கள் மனதில் கொள்ளணும்.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிளி என்ன படிக்கிய அப்படிங்க
நீங்க மறக்காம இருக்க நினைச்சணும். காலையில எந்திரிச்சு நல்ல கண்ணை மூடி எல்லாம் நேரம் நேரம் கையை அப்படியே எழுந்து பத்மாசனத்துல கையை வச்சு நல்ல மனசை வந்து ஒருங்கிணைச்சு மனசை ஒருங்கிணைக்கணும்.
என்ன ஆகிட்டு இருக்கு.
முடியும் என்பதே என்ன சொல்லுங்க எல்லாரும். மக்கள் எல்லாரும் எல்லாம் நேரம் உட்காரு. நேரம் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கி விட்டு செல்கிறேன் இந்த பள்ளிக்கூடத்துல இருந்து. எல்லாரும் காலையில எந்திரிச்சோன்னு அதே அந்த பாயில உட்கார்ந்துட்டு என்ன செய்யணும்? கண்ணை மூடிக்கிட்டு நீ எதுவாக ஆக விரும்புகிறாயோ அதுவாக ஆகலாம். நீ மனசு வைக்கணும். என்ன செய்யணும்? நீ மனசு வைக்கணும். வணக்கம்.
வணக்கமா. என்ன
சொல்றத பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
அட திமிர் முண்டைக்கு.
அப்போ
சரியான மைக்கில் இறங்கிட்டாரு.
அதான் நானு.
காலையில எந்திரிச்சு என்ன செய்யணும்? கண்ணை மூடி அந்த பாய் இருக்கா, பாயில என்ன செய்யணும்? பாயில தான் படுக்கணுங்க, கட்டில தான் படுக்கக்கூடாது.
ஆ
நம்ம பண்பாடு கிடையாது.
என்னது ப்ரோ?
புரியுதா? சிமெண்ட் தராத நல்ல தர பாலிசி செஞ்சு கொடுக்காங்களே, என்னது டைல்ஸ்னா நம்ம செத்து போயிடுவாங்க. நிறைய பேர் அதான் சாவான். கௌரவங்கிற பேர்ல நிறைய போலித்தனம் உருவாகி உருவாகி இன்னைக்கு என்ன செய்யுது? நம்மளுடைய உயிரிழப்புக்கு பெரிய. இப்ப நம்ம எல்லாரும் நேரா உட்காந்துருமா, நிமிர்ந்து உட்காருமா?
டீச்சர் வராங்கனாலே நான் பார்த்துட்டே இருக்கேன்.
எல்லாரும் கண்ணை மூடுங்க.
டீச்சர் அதான்
அந்த ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க.
கண்ணை மூடிட்டு நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்துறோம்.
அதான் பார்த்துட்டே இருந்தேன்.
ரெண்டு புருவங்களுக்கு இடையில் நம்ம பொட்டு வைக்கிற இடத்துல என்ன செய்யணும்?
ஹலோ
நம்மளுடைய சிந்தனை பூராத்தையும் ஒருமுகப்படுத்துறோம்.
ஹலோ
பண்ணுவோமா? பண்ணுவோமா? எல்லாரும் கண்ணை மூடு. நான் சொல்ல சொல்ல சொல்லணும்.
ஹலோ.
முடியும் என்பதே என் அகராதி. நல்ல சத்தம் மைண்ட் அப்பதான் எல்லாரும். முடியும் என்பதே என் அகராதி. முடியும் என்பதே என் அகராதி. முடியும் என்பதே என் அகராதி. தம்பி தம்பி இது வந்து ஒரு நிமிஷம். தம்பிகளா, நான் நிறைய பேரை பார்த்துட்டேன்டா, கொஞ்சம் நிமிர்ந்து பாருடா. நான் உன்னுடைய நலனுக்காக சொல்ல, என் நலனுக்காக சொல்ல, நான் வந்து உங்ககிட்ட போயிடுவேன்.
ஏதோ இன்னும் உட்கார்றதுக்கு தெரியும்.
நான் வந்தா ஒரு பிரயோஜனப்படுத்தணும் கேட்டு வந்திருக்கிறேன், புரியுங்களா? ஏன்னா அடுத்த தலைமுறையினர் நீங்க தான். இந்த இந்தியாவை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்கள் நீங்கள் தான். நீங்க நல்லா இருந்தா தான் இந்த நாடு நல்லா இருக்கும். லஞ்ச லாவண்யம் ஊழல் எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்பெல்லாம் பார்த்தா டிரான்ஸ்பருக்குலாம் 10 லட்சம் 15 லட்சம் டீச்சர் கொடுத்து மாறி மாறி வராங்க, புரியுதா? நான் வந்து பத்திரிகை துறையில இருக்கிறேன் தூத்துக்குடியில. இப்போ கல்வித்துறையிலிருந்து பத்திரிகை துறை 18 ஆண்டுகளா பத்திரிகை துறையிலிருந்து தமிழ் கலைக்குழுவை தமிழகம் எங்கும் கொண்டு போயிட்டு இருக்கிறேன். நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டு இருக்கிறேன். செண்டை மேல உங்க கட்சிக்காரங்க அடிக்கக்கூடாது, கனிமொழி அம்மாட்டே சண்டை போடுங்க. இதுக்கு மேல வேற யாரும் சொல்லுவாங்க. எதுக்குன்னா தமிழருடைய அடையாளங்களை யாரெல்லாம் அழிக்கிறார்களோ அவர்களை நான் என்ன செய்வேன்?
ஆ
நிற்கொண்டு கட்டுவேன். தமிழருடைய சிந்தனைகளை அழிக்கக்கூடாது. ஏன்னா மூத்த தமிழ், மூவாத தமிழ், ஆர்த்து வருகிற அன்னை தமிழ், 10,000 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் என் தமிழ். நாம தான் காப்பாற்றணும், நீங்க தான் காப்பாற்றணும். அடுத்த தலைமுறை நீங்க தான். அதனாலதான் சொல்றேன், நல்லதை கேட்குங்க, நல்லதை கேளுங்க. யாரும் சொல்ல மாட்டான். வந்து இன்னைக்கு 5000 கொடுத்தா சிறப்பு இருந்து வந்து பேசுவான், புரியுதுங்களா? நிறைய நான் ஒரு எழுத்தாளர், ஒரு 5 நூல்கள் எழுதி எழுத்தாளர்னால நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதுனால கொஞ்சம் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? தயவு செய்து கேளுங்க. எல்லாரும் நிமிர்ந்து பாருங்க. எல்லாரும் கண்ண மூடு. தம்பி உண்மையா இருங்க, எனக்காக அந்த போலித்தனம் பண்ணாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து உள்வாங்க. நான் பல பள்ளிக்கூடத்துல போய் பேசியிருக்கிறேன். பேசும் பொழுதுலாம் சொல்லியிருக்கேன். அவங்க நிறைய பேர் எழுதிருக்காங்க, நல்லா மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பெரிய இடத்துக்கு போய் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. தயவு கூர்ந்து அன்பு கூர்ந்து சொல்கிறேன்.
ஆ என்னண்ணே?
முடியும் என்பதே என் அகராதி. சாதிக்க முடியாததையெல்லாம் சாதிப்பவன் நான்.
சாதிக்க முடியாததையெல்லாம் சாதிப்பவன் நான். சாதிக்க முடியாததையெல்லாம் சாதிப்பவன் நான். முடியும் என்பதே என் அகராதி. முடியும் என்பதே என் அகராதி. சரி, இப்போ எல்லாம் கணக்கு
300 வாட்டா சொல்லுவார்.
உண்மையில நல்ல அந்த கை வைக்கும் பொழுது இந்த நல்ல இந்த பார்த்தீங்களா அந்த கை இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வீட்டில் போய் டெய்லி காலையில செய்யுங்க, இரவுல தூங்கும் போதுக்கு முன்னாடி செய்யுங்க. உண்மையிலே உங்களுடைய மனசு நல்லா இருக்கும். நீங்க இது மட்டும் இல்ல, நீங்க என்ன ஆக போகிறாய், நான் ஒரு கலெக்டர் ஆக போறேன், நான் ஒரு எஸ்பி ஆக போறேன், நான் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் போறேன், நான் வழக்கறிஞர் ஆக போறேன், நான் ஆசிரியர் ஆக போறேன். நீ டெய்லி உன் மனசுக்கு உத்தரவிட்டு கொண்டே இருக்கணும். எப்படி மனசுக்கு அது அடி மனசுல கடந்து உங்களை என்ன செய்யும், தூண்டிக்கிட்டே இருக்கும்.
அது எப்படி நான் இங்கே வேற யாரையா பார்த்துக்குவேன், வேற யாரையா பார்த்துக்கிறேன்.
புரியுதா? உளவியல் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படிதான் சொல்றாரு. அவர் மனசு மூணு அப்படி மனசு எங்க இருக்குது?
இது
மனசு எங்க இருக்கு மக்களே? எந்த இடத்துல இருக்குது? நெஞ்சில கிடையாது. மூளையினுடைய செயல்பாடுகளின் தொகுப்பு தான் மனசு. இதுதான் சிபியு, சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட். இதுதான் இந்த மனசு இங்கதான் இருக்கு. புரியுதா? மனசு எங்க இருக்கு?
யோ.
மூளையினுடைய செயல்பாடுகளின் தொகுப்பு மனசு அங்கதான் இருக்கு.